ஏதோ நம்ம அப்பன் சிவன் கண்ணை மூடி அமர்ந்துட்டான், பலராலும் நமக்கு இன்னல்கள், யார் நம்மை காப்பாற்றுவார், யார் நம்மை கடை தேற்றுவார் அப்படின்னு ஒரு கவலையில் இருக்கோம். அப்போ அப்பா சிவன் கண்ணை மூடி அமர்ந்திருக்கார். ஆனால் அவருக்கு எல்லாம் தெரியும், எங்கும் இருப்பவராயிற்றே. அப்போ அந்த மன்மதன் வருகிறான். அப்பொழுது அவன் காமதேவனாக இருக்கிறான். அப்பாவின் தவத்தை கலைக்க, சிவபெருமான் நமக்கு அப்பா, அந்த தவத்தை கலக்க ஒரு அம்பை எய்கிறான். சிவபெருமான் கண் விழிக்கிறார். காமதேவன் காற்றோடு காற்றாக கலந்து விடுகிறான். அப்போது எல்லாரும் அந்த ரதிதேவி பயந்து போயிடுறா. சிவபெருமான் மட்டும் அழித்தால் கூட காத்து விடுவார். உடனே சொல்கிறார், ரதிதேவி வருந்தாதே, உன் கணவர் மீண்டும் கிருஷ்ண பரமாத்மாவின் மகனாக பிரத்யும்னனாக அவதரிப்பார், மீண்டும் நீ அவளை கரம் பிடிப்பாய் என்றெல்லாம் வர் வரம் தந்து விடுகிறார் அவனை. ஆனால் யோ அப்படியே நெற்றிக்கண்ணிலிருந்து ஒரு ஜோதி பிழம்பாக சிவமே மீண்டும் வருகிறது. அதாவது முருகப்பெருமான் வேற கிடையாது, சிவபெருமான் வேற கிடையாது. அப்போது அங்கே நெற்றிக்கண்ணிலிருந்து நீலக்கண்ணிலிருந்து நெடிதான அந்த பரம்பொருள் தன்னையே சுருக்கி கொண்டு சிரித்த முகத்துடன் ஆறு வடிவாக உலகிலே அவதரிக்கிறது. பாலமுருகனாக அவதரிக்கிறது. அருகோணத்தில் அமர்ந்த அந்த பரம்பொருள் வந்து விடுகிறது.
The Vivo V fifty with stunning design and pro-level portrait photography. Buy now.